வாழ்க்கை முடிஞ்சிட்டுனா.
மது போதையில் அதிவேக பயணம். மின்கம்பமே இரண்டாக முறியும் அளவில் வேகமாக வந்து மோதிய பைக். ஐயோ நான் சாக போறேன் என இளைஞர் கதறி அழுத பரிதாபம். வீட்டுல பெற்றோர் இருக்காங்களே என்பதை நினைச்சு மெதுவா வாகனத்தை ஓட்டி இருக்கணும். இப்ப உயிரும் போச்சு அந்த இளைஞருக்கு. அதிவேகத்தில் பறக்கும் இளைஞர்களுக்கு நிச்சயம் இந்த இளைஞர் ஒரு விழிப்புணர்வு எச்சரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் ஆறுபாதி கிராமம் வேலாயுதம் தெருவில் வசித்து வருபவர் சுந்தரமூர்த்தி என்பவரது மகன் 20 வயதான மணிவண்ணன். நண்பரின் பிறந்தநாள் நிகழ்வில் பங்கேற்று சாப்பிடுவதற்காக மாலை செம்பனார் கோவில் நோக்கி தனது இருசக்கர வாகனத்தில் மது போதையில் அவர் வேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே எதிரே வந்த வாகனம் எதிர்பாராத விதமாக மணிவண்ணன் ஓட்டி வந்த பைக் மீது மோத நிலை தடுமாறி செம்பனார் கோவில் காவல் நிலையம் அருகாமையில் உள்ள மின்கம்பத்தில் அதிவேகமாக மோத மின்கம்பமே இரண்டாக முறிந்தது. உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது வெகு நேரமாகியும் ஆம்புலன்ஸ் வராததால் நான் செத்துடுவேன், சாகணும்னு நினைக்கிறீங்களா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு என இறுதியாக மணிவண்ணன் கதறி அழும் வீடியோ வெளியாகி கதறி துடிக்கிறார். தொடர்ந்து அந்த இளைஞரை ஆம்புலன்ஸ் மூலமாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி மணிவண்ணன் உயிரிழந்தார்.